குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. வணக்கம் நேயர்களே, இன்றைய ஸ்பெஷல் குரு பூர்ணிமா வாழ்த்துக்கள். குரு அப்படின்னா எக்ஸ்பிரஷன், இன்ஸ்பிரேஷன், அதாவது ஆசைகள், உத்வேகம். ஆசைகள்னா நமக்குள்ளேயே உருவாகிறது ஆசை, கனவு காணுங்கள் அப்படிங்கிறது. உத்வேகம் அப்படின்னா அந்த குருவை பார்த்து அவரை போல உருவாகணும் அப்படிங்கிற படியும் உத்வேகம் நம்மளை உற்சாகப்படுத்துறது, அந்த குரு வந்து நம்மளை ஊக்குவிக்கிறது அப்படிங்கிற பாணியிலையும் இன்று குரு பூர்ணிமா நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். அடுத்து முக்கியமான இன்றைய நாள் தபசு, ஆடி தபசு. ஒரு சாபத்தில் கணவனை இழந்து மீண்டும் சேர்வதற்காக பார்வதி தேவி தவம் இருந்தாளாம். தவம் இருந்து சிவபெருமானை சேர்ந்திருக்கிறாள். அதனால் இது தவ வாழ்க்கை, தவசு என்று. அடுத்து ஒரு வரலாறில் கணவன் சிவபெருமானையும் அண்ணனாகிய விஷ்ணுவையும் ஒரு சேர காண விரும்பி தவம் இருந்ததாகவும், அந்த தவத்தின் பயனாக சிவபெருமானும் விஷ்ணுவும் சேர்ந்து சங்கர நாராயணனாக காட்சி தந்தார்களாம். அதுதான் சங்கரன் கோயில். அங்கே சங்கர நாராயணர் காட்சி கொடுக்கிறார். அதனால் இன்று தபசு காட்சி, ஆடி தபசு முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. தவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா காட்டிலே போய் அன்ன ஆகாரம் இன்றி மர உரி தரித்து தியானத்தில் இருந்து தவம் செய்வதுதான் தவம் என்பது இல்லை. அது முனிவர்கள் அவ்வாறு சென்றிருக்கலாம். நம் நடைமுறை வாழ்க்கையில் ஒவ்வொரு பெண்களுமே வாழ்வது தவ வாழ்க்கைதான். அதை குறிப்பிட்டு ஒரு நான்கு ஐந்து பேரை சொல்ல நினைக்கிறேன். ராமாயணத்தில் கைகேயியை எடுத்துக்கொண்டால் அவ அவள் ஒரு தபசிதான். கைகேயியை பற்றி மக்கள் வேறு விதமாக தெரிந்திருக்கிறோம். அதாவது நாளை ராமருக்கு பட்டாபிஷேகம் என்பதை முதல் நாளிலேயே அந்த புறத்தில் இருந்த கைகேயி மாற்றி காட்டுக்கு செல்லும்படியும் பதினான்கு ஆண்டுகள் தவ வாழ்க்கை வாழ்ந்து நாட்டுக்குள்ளே வரணுங்கிற மாதிரியும் வரம் கேட்டதா மக்கள் பேசிக்கிறோம். ஆனால் அப்படி அல்ல. கைகேயி என்பவள் கேகய நாட்டு மன்னனுக்கு சரஸ்வதி தேவியே மகளாக வந்து பிறந்திருக்கிறார். கேகய நாட்டு மன்னன் அஸ்வபதி அப்படிங்கிற ஒரு ஒரு நாள் தியானத்தில் இருந்தாராம். அது அப்போ சரஸ்வதி வந்திருக்கா, உன்னை போல எனக்கு மகள் வேணுங்கிறதுக்கு என்னை போல என்ன நானே உங்களுக்கு மகளாக வாரேன்னு சரஸ்வதி தேவியே கைகேயியாக வந்திருக்கிறா. அவள் வந்து அஸ்வபதி வந்து சோசியமெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கிறாராம். அதே தந்தை போல இவளும் கிரகங்கள் நட்சத்திரங்கள் இதெல்லாம் நிலையெல்லாம் பார்த்து என்ன நாடு எப்படி இருக்கும் அப்படிங்கிற இதெல்லாம் தெரிஞ்சிருப்பாளாம். அப்படி தான் நாளைக்கு ராமருக்கு பட்டாபிஷேகம்னு சொன்ன உடனே அமைச்சர்களையெல்லாம் கூப்பிட்டு என்ன எப்படி நாட்டு நிலைமை எப்படி இருக்குது, மேலே ஆகாயத்தில் கிரகங்கள்லாம் எப்படி இருக்குது, நல்ல நிமித்தங்களாக இருக்கா என்ன ஏதுன்னு விசாரித்தாலாம். விசாரிக்கும் பொழுது கிரகசாரங்களை கணக்கில் வச்சு எடுத்தோம்னா இந்த அரியணையில் ஏறுறவங்க உடனே மரணிப்பார்கள் அப்படின்னு சொல்லுது அப்படின்னாங்களாம்.
அதை கேட்ட உடனே தான் கைகேயி ராமனுக்கு நாளைக்கு பட்டாபிஷேகம்னு சொல்லிட்டாரே, ராமன் அந்த அரியணையில் ஏறுனா உயிர் நீ போயிருமே, அப்போ அதை தடுக்கணுமே அப்படிங்கிற உயரிய நோக்கத்தை மனசில் வச்சுருக்கா. அதை எப்படி நிறைவேற்றுறது அப்படின்னு யோசித்து கொண்டு இருக்கும் பொழுது இந்த மந்தரை என்று சொல்லப்படும் கூனி அவ வந்து கைகேயிய கண்ணா பின்னான்னு சொல்லி உசுப்பேத்தி நாளைக்கு பட்டம் ராமருக்கு பட்டம் சூட்டுனா பட்டத்து அரசியாக அவ தான் போயிருப்பா, நீ சேவகி மாதிரி இருக்கணும் அப்படி இப்படி சொன்னதாகவும் அப்போ இவளுக்கு அது விட கிடச்சிக்கிடுச்சு. இதை சாக்கு வச்சு கைகேயி தசரதன்ட்டு ரெண்டு வாரம் கேட்டால அந்த வாரத்தை இப்போ கேட்குறா. சரி, ராமன் தான் அரியணையில் ஏறலை, அவன் ஏறினா உயிர் போயிடும், அதனால அவன் காட்டுக்கு அனுப்பிட்டோம். அடுத்து மன்னரே ஆட்சியில் ஏறினார்னா மன்னரும் இறந்து போயிடுவாரே, அப்போ மன்னரும் இறக்க வேண்டாம், தசரத மன்னரும் இறக்க வேண்டாம் அப்படிங்கிற உயரிய நோக்கத்தினால தான் பரதன் ஆட்சி செய்யணும்னு கேட்டாளாம். பரதன் தான் பெற்ற மகன்தான். தான் பெற்ற மகன் இறந்தாலும் பரவாயில்லை, மன்னனும் ராமரும் நல்லா இருக்கணும், நாடு நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும். ஆக இப்படி சில பல கருத்துக்களை மனசில் வச்சு அந்த வரத்தை வாங்கியிருக்கா. அப்போ இவ வாழ்க்கையை நம்ம எடுத்தோன்னா தவ வாழ்க்கை தான். பரதனே வந்து இவளை கண்ணா பின்னான்னு ஏசுனான், தாயா நீ பேயி இப்படின்னா. அதையும் தாங்கிக்கிட்டா. ஊர் மக்களெல்லாம் ஏசுனாங்க, கணவனை இது பண்ணிட்டா, அழகு போல இருந்த ராமரை காட்டுக்கு அனுப்பிட்டா அப்படின்னு ஊர் மக்களெல்லாம் ஏச, பெற்ற பையனும் ஏச, எல்லாரும் ஏ ஏசுனதையும் அவ பொறுத்துக்கிட்டு, என்ன காரணம்? ராமர் நல்லா இருக்கணும், தசரத சக்கரவர்த்தி நல்லா இருக்கணும், அரியணையில் ஏற பரதன் போனாலும் பரவாயில்ல அப்படின்னு இருந்ததுனால அவளின் தவ வாழ்க்கை தான் பெருசு அப்படின்னு நம்ம சொல்லிக்கிடலாம். அடுத்து அப்பா சொன்னது மந்திரம் சொல்லி ராமர் மர உரி தரித்து காட்டுக்கு போக, ராமர் பின்னாடியே சீதாதேவியும் இன்பமோ துன்பமோ உங்கள் கூடயே நான் இருக்கிறது தான் என்னுடைய தவம் சொல்லிட்டு அவ போனதும் தவ வாழ்க்கை தான். சீதை போனதும் தவ வாழ்க்கை தான். நாடு நகரம் சந்தோஷம் எல்லாம் விட்டு ராமர் பின்னாடியே போயிட்டா. சரி, சுபத்திரை அவ ரெண்டு பிள்ளைய பெத்தா, லக்ஷ்மணன் சத்ருகணன் ரெண்டு பேரை பெத்தா. ராமர் பின்னாடி ஒருத்தனையும் லக்ஷ்மணனையும், பரதன் பின்னாடி சத்ருகணனையும் கொடுத்துட்டா. அப்போது அவ பெரிய தவ வாழ்க்கை. தான் பெற்ற ரெண்டு பிள்ளைகளையும் ஒவ்வொருத்தருக்கு துணையாக நீங்கள் வாழணும், அவங்களுக்கு நிழல் போல் இருந்து பாதுகாப்பு கொடுக்கணும் சொல்லி அவ அனுப்பியிருக்கா. ராமர் கானகம் போகையில் லக்ஷ்மணன் நானும் வாரேன் அப்படின்னு சொல்ல, சுபத்ரை ராமருக்கு நிழல் போல இருந்து நீ ராமரை பாதுகாக்கணும், ராமர் இல்லாமல் நீ நாட்டுக்குள்ளே வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பியிருக்கா. அப்போ அவளின் தவ வாழ்க்கை எவ்வளவு உயர்வு. பரதன் கூட சத்ருகணன் போயிட்டான். சரி, லக்ஷ்மணன் போனால் லக்ஷ்மணன் பின்னாடி அவனுடைய மனைவி போனாளா? இல்லை. ஊர்மிளை அவ ராமருக்கு சேவை செய்ய தன்னுடைய கணவன் போயிருக்கிறாரு, அவருடைய சேவை நல்லபடியாக நடக்கட்டும், அவர் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத கருதி இவன் நாட்டுக்குள்ள அத்தைமார்களை கவனிச்சுக்கிட்டு இருந்திருக்கிறா. ஆக இவளின் தவம் சொல்லப்பட வேண்டியது. ஆக அவளும் தவசிதான். சரி, ஆக கைகேயி, சுபத்திரை, ஊர்மிளை, சீதை எல்லோருமே தவ வாழ்க்கை தான். அது தவம் இருக்கும்னு சொல்லாமல் சொல்லக்கூடிய தவங்கள். சரி, பரதன் வந்தான், எப்பா நீ நாட்டை ஆளணும்னாங்க. கேட்டானா?
தாயை நல்லா திட்டிட்டு கானகம் தேடி ஓடுனான், ராமரை கூட்டிகிட்டு வந்துடணும்னு சொல்லி. ராமர் வரல, அப்பா சொன்னதை நான் கேட்கணும், இல்லைன்னா தப்பு, நீ நல்ல முறையில் ஆட்சி செய்யணும்னு நான்லாம் ஆட்சி செய்ய மாட்டேன்னு சொல்லி ராமருடைய பாதுகையை வாங்கிட்டு அந்த அரியாசனத்தில் வச்சு அதன் கீழ் சேவகனாக வேலை செஞ்சுருக்கிறான். மர உரி தரித்து அவனும் தவ வாழ்க்கை தான். காலையில் எழுந்த உடனே எல்லா காலை கடனை முடித்து அந்த பாதுகைக்கு வணக்கம் செய்து அந்த அரண்மனை வேலைகளையெல்லாம் கவனிப்பானான். அப்போ அவனும் தவ வாழ்க்கை. அவனுடைய மனைவி அவ என்ன செஞ்சா, அவளும் அப்படிதான், கணவன் தவ வாழ்க்கை சிறக்கணுமேன்னு சொல்லிட்டு அவ அவ இருந்த இடத்துலையே கண்ணும் கருத்துமாக கடமையை ப செஞ்சிருக்கிறா. அதனால் அவளின் தவமும் சொல்லப்பட வேண்டியது. சத்ருகணன் மனைவி சுத்த கீர்த்தி. ஆக இப்படி எல்லாருமே ஒவ்வொரு விதத்தில் தன்னுடைய சுக துக்கங்களையெல்லாம் மறந்து நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் கட்டுப்பாடோடு வாழ்ந்திருக்காங்கள்ல, இதுதான் கடுமையான தவம். இதற்கு ஈடு இணை கிடையாது. அதன்படி நோக்கும் பொழுது நாமுமே வாழ்வது தவ வாழ்க்கை தான் என்று சொல்லி நன்றி.